siragadikka aasai serial ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அண்ணாமலை வீட்டுக்கு வந்துட்டார் இல்லையா? ஏங்க வீட்டை விட்டு வெளியில போனீங்க, இதுக்கப்புறம் போகக்கூடாது அப்படி இப்படின்னு எல்லாம் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது மனோஜுக்கு கடன் கொடுத்த ஃபைனான்சியர் உள்ளார வராரு. இவர் உள்ளார வந்த உடனே முத்து வழக்கம் போல தாம் தூம்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவரு தான் உங்களை கிட்னாப் பண்ணிட்டு போனதா அப்படி இப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சாரு. உடனே நம்ம அண்ணாமலை இருந்துக்கிட்டு அவரை நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்றாப்புல. அதுக்கப்புறம் நான்லாம் உங்கள் அப்பாவை கிட்னாப் பண்ணல, அவராக தான் என்னை தேடி ஆபீஸுக்கு வந்தார் அப்படின்னு அவரும் சொல்ல, அதுக்கப்புறம் அங்கே நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது அண்ணாமலையும் பரசும் ஒரு மூணு லட்ச ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டு நேராக போய் அவங்க கிட்ட கொடுத்து, என்னால் இப்பொழுதைக்கு இவ்வளோ தான் புரட்ட முடிஞ்சுது, தயவு செஞ்சு எங்கள் வீட்டில் இருந்து யாரையும் தூக்கிடாதீங்க, என் மகன் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கடனெல்லாம் அடைச்சிருவான் அப்படின்னு கெஞ்சி கேட்குறாப்புல. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு யாரையாச்சும் தூக்கணும்னா நான் வேணும்னா இங்கேயே இருந்துக்கிறேன், என் குடும்பத்தை எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு ரொம்ப பணிவாக கேட்கறதுனால நம்ம ஃபைனான்சியரே மனசு இறங்கிட்டாப்புல. ஸோ அவரே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் மனசு இறங்கி அண்ணாமலையும் அண்ணாமலை குடும்பத்தையும் விட்டுறலாம் அப்படின்னு முடிவோட இங்கே வந்திருக்கிறாப்புல. அதே டைமில் அண்ணாமலை ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தாப்புல இல்லையா ஒரு பத்திரத்தை, அதை அவங்க மத்தியிலேயே கிழிச்சு போட்டுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் வந்து மனோஜ் எனக்கு அசல் மட்டும் கொடுத்தா போதும், வட்டி கூட தேவையில்லை, அசல் மட்டும் கொடுக்கட்டும், அதுக்கு மனோஜும் அவங்க ஒய்ஃபும் எனக்கு கையெழுத்து போட்டு கொடுக்கணும் அப்படின்னு இன்னொரு பத்திரத்தை கொடுக்குறாங்க. அதில் கூட கையெழுத்து போடுறதுக்கு இந்த மனோஜ் தயங்குறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, விஜயாவிலேருந்து முத்துலேருந்து எல்லாமே திட்டமும் வேற வழியே இல்லாமல் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. போகும்போது ஃபைனான்சியர் இது மாதிரி அப்பா எனக்கு இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, மனோஜ் புலம்பு புலம்புன்னு புலம்புறாப்புல, எப்படி இந்த கடனை கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கடைக்கே போயிடுறாப்புல. நார்மலாக கோட் சூட்டெல்லாம் போடாமல் நார்மல் ட்ரெஸ்லேயே போயிட்டாப்புல. ஏன்னா அந்த நிலைமைக்கு போயிட்டாப்புல இல்லையா, பணத்தை சீக்கிரமாக சம்பாதிக்கிறதுக்கு என்ன ஐடியா பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த மொட்டை ஃப்ரெண்டு சந்தோஷக்கிட்டையும் அப்போ புதுசாக வந்திருக்கிற பிஏ கிட்டையும் ஐடியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ரெண்டு பேரும் என்னென்னமோ விளங்காத ஐடியாலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் ஒரு படி மேலே போய் இந்த சந்தோஷம் வந்து பார்த்திங்கன்னா பேசாமல் சாமியாராக போயிடுங்க, அதில் தான் வருமானம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்க நம்ம மனோஜும் யோசித்து பார்க்குறாப்புல அப்படியே கற்பனையிலேயே. ஆனால் ரோகிணி வந்து திட்டும். அதுக்கப்புறம் இல்லை இல்லை வேணாம் வேணாம், சாமியாராக போனால் பிரம்மச்சரி ஆகணும், அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்றாப்புல நம்ம மனோஜ். இந்த சீனெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கிறிஸு வந்து ஒரு லெட்டரை கொண்டு வந்து முத்துக்கிட்ட கொடுக்குறாப்புல. அதில் இங்கிலீஷில் எழுதியிருக்கு. இதை ஏன்டா என்கிட்ட வந்து கொடுக்குற அப்படின்னு நம்ம முத்து கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அண்ணாமலை அங்கே வந்து அந்த லெட்டரை வாங்கி படிச்சுட்டு அப்போ எல்லாருமே ஒன்று கூடுறாங்க. அதாவது கிறிஸ்து ஸ்கூலில் டூர் போகிறாங்களாட்டுக்கு, அதுக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். உடனே இவன் டூர் போனதுக்கு நம்ம காசு கட்டணுமா அப்படின்னு சாரதா குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தானே நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆளாளுக்கு நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்னு சொல்ல, இந்த மனோஜும் இந்த சாரதா மட்டும் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.